Welcome to Sakthi real estate. செஞ்சேரி மலைக்கு மிக அருகில் ஒரு தோப்பு ஒன்று பார்க்க வந்திருக்கிறேங்க. நல்லா பூரா நாட்டு மரம் தாங்க. அருமையான ஃபீல்டு
அப்படியே சார்ஜ் போட்டு.
பார்த்துக்குங்க. கரெக்டாக ரெண்டே முக்கால் ஏக்கர் வருதுங்க. நல்லா அருமையான தோட்டங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்துடலாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா தான் மூங்கு தெலுவன் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குங்க. கரெக்டாக ரெண்டே முக்கால் ஏக்கரை பூரா நாட்டு மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்துடலாங்க. இருபத்தி மூணு தடத்தில் உள்ளே வருதுங்க. பூரா ஆனது நாட்டு மரம் நல்லா காப்பில் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தோம்னா மூணு போர் இருக்குதுங்க. ஒரு கிணறு, ஏழரை சர்வீஸ் இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. மலம்பில் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். மாட்டுக்குமே எல்லாமே வெள்ளாமை ஊடு பயிரெல்லாம் போட்டு வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க உள்ளேயே. சுற்றி நல்லா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறைய வீடுகள் நிறைய இருக்குங்க. இந்த தடம் தான் சொல்கிறேன், இருபத்தி மூணு தடம் தார் ரோட்லேருந்து கரெக்டாக நூறு மீட்டர் உள்ள வந்து அந்த ஃபீல்டுக்கு வந்துடலாங்க. மூங்குத்தொழுத்தூர் நெகம் போகிற தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கரின் விலை அறுபத்தஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. வந்து பூமி விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.